தென்காசி மாவட்டத்தில் Thanthi Paarvai மாலை media grand universe book of records விருது விழா நடைபெறவுள்ளது. மாநிலம் முழுவதும் கல்வி, விளையாட்டு, மருத்துவம், தொழில்துறை, சமூகத் தொண்டு மற்றும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கி சாதனை புரிந்த மாணவர்கள், மாணவிகள், கல்லூரி இளைஞர்கள், தொண்டு நிறுவனங்கள் மற்றும் முன்னணி நபர்களுக்கு இவ்விருது வழங்கப்பட உள்ளது. விழாவில் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மாநில அமைச்சர்கள், பத்திரிகையாளர் சங்கத் தலைவர்கள், பட்டிமன்ற சிறப்பு பேச்சாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழில் அதிபர்கள் என பலர் பங்கேற்க உள்ளனர். சாதனையாளர்கள் உடனடியாக தங்களது பெயர்களை பதிவு செய்யுமாறு ஏற்பாட்டுக் குழுவினர் அறிவித்துள்ளனர். தொடர்பு எண்கள் 8122922984, 9894742614, 7010176280.